வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ எதுக்கான பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ஜூலை மாதம் கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயாவுடைய 122வது பிறந்தநாள் விழா வருது. ஸோ அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எங்களுடைய கல்லூரி பாஸ்டன் காலேஜில் பார்த்தீங்கன்னா diploma hotel management and diploma airport management இந்த கோர்ஸ் சேரக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய food accommodation hostel fees complete ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு தமிழகத்தில் வந்துட்டு இந்த அளவுக்கு கல்வியில வந்துட்டு நம்ம நம்பர் ஒன்னா இருக்கிற இந்தியாவிலே அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில அதுக்கு பெரும் பங்காற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா. ஸோ அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ஹாஸ்டல் ஃபீஸ் கம்ப்ளீட்டா அந்த கோர்ஸ் முடிக்கிற வரைக்கும் கம்ப்ளீட் கோர்ஸ் ஃபீஸ்ன்றது ஹாஸ்டல் ஃபீஸ்ன்றது நாங்கள் ஸ்காலர்ஷிப்பாக கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் ஃபீஸோ அதை மட்டும் தான் நீங்கள் கட்டி படிக்க போறீங்க. இந்த ஸ்காலர்ஷிப்பை ஸ்டூடெண்ட்ஸ் +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது 10th முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள், அல்லது டிகிரி முடிச்சுட்டு நான் ஒரு ஜாப் இல்லாமல் இருக்கிறேன் சார், நான் இமீடியட்டா ஒரு ஜாபுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர், டிப்ளமோ எடுத்து நீங்க படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஹாஸ்டல் ஃபீஸ் ரொம்ப யூஸ், இந்த ஸ்காலர்ஷிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இதுல எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.